கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைம்லி கண்டென்ட் நான் நினைக்கிறேன். இந்த டைமுக்கு ரொம்ப தேவையான ஒரு கண்டென்ட் நான் நினைக்கிறேன். குற்றவாளிகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமூகம் இந்த சமூகம் மட்டும் இல்லை, முழுற்று முழுதாக மனித சமூகமே ஒரு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ரவுடிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. ரவுடிகளுடைய ரவுடிகளை கொன்று குவிக்கின்ற ஒரு செயலும் காவல்துறையினிடையே அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கு நல்லதல்ல. கொல்லப்பட்டவர் யார், கொன்றவர்கள் யார், எதற்காக கொன்றார்கள், எப்படி கொன்றார்கள் என்பதையெல்லாம் நீதிபதி விசா நீதிமன்ற விசாரணையில் தெரியும். ஜுடிஷியல் இன்வெஸ்டிகேஷன் என்று ஒன்று இருக்கிறது. அதை நம்பித்தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். நிச்சயமாக நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் நம்பிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு காமன் மேன் இடத்திலிருந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இந்த சமூகம் குற்றவாளிகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் ஒரு பெரிய அரசியல் மேடையில் திரு கோபிநாத் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கருத்தை முன்வைத்தார். பதினெட்டு வயது வரை ஒருவனை இந்த சமூகம் வளர்க்கிறது. ஆனால் அவன் குற்றவாளியாக மாறும் பொழுது மட்டும் அவனை தனியாக கை காட்டிவிட்டு விலகிவிடுகிறது. அவனுக்கு கல்வியை போதித்த, ஒழுக்கத்தை போதித்த, அறத்தை போதித்த ஒரு சமூகம் அவன் குற்றவாளியாக மாறும் பொழுது அதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல் தன்னை அதிலிருந்து முற்றுமுழுதாக துண்டித்துக் கொள்கிறது. அது எந்த வகையில் நியாயம் என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியையும் ஒரு கருத்தையும் முன்வைத்தார். அது அவ்வளவு முக்கியமான ஒன்று. ஒரு குற்றவாளி உருவாகிறான் என்றால் ஒரு ரவுடி, ஒரு பொறுக்கி, ஒரு கொலைகாரன் நம்மள்ட்ட இருந்தா வரான். அவன் உருவாவதற்கு இந்த சமூகமும் ஒரு காரணமாக இருக்கிறது. சமீபத்தில் தமிழக உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை தமிழக காவல்துறையினரிடமும் தமிழக அரசிடமும் முன்வைத்தார். என்ன அப்படின்னா, இந்த ஆரம்ப நிலை குற்றவாளிகள் முதல் முறை குற்றவாளிகளை தனியாக பிரித்து அடைப்பதற்கு சிறையில் வசதி இருக்கிறதா? அப்படி இருந்தால் அதை செயல்படுத்தலாமே அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைத்தார். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு புள்ளியாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, பெரும்பாலும் குற்றவாளிகள் உருவாவது சிறையில தான். விருமாண்டி படத்துல கமல் அவர்கள் சொல்வது போல் சிறை குற்றவாளிகளை திருத்தக்கூடிய இடமா இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த மாதிரி நல்ல விஷயம் எதுவும் அங்க நடக்கிற மாதிரி தெரியலங்க ஐயா அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாரு. அந்த மாதிரி கோவத்தில் விபத்தாக நிகழ்ந்த ஒரு குற்றம், ஒரு குற்றவாளி, ஒரு ஆக்சிடென்டல் கிரிமினலை கொண்டு போய் ஒரு ஹிஸ்டாரிக்கல் கிரிமினல் கூட, ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி கூட நீங்கள் ஒன்றாக அடைப்பது என்பது இவர்களையும் பாழ்படுத்திவிடும். அதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் சிறையில் குற்றவாளிகள் நடத்தப்படுகின்ற விதம் என்பது அவர்களை மேலும் மேலும் குற்றங்களை செய்ய தூண்டுகிறது. சமீபத்தில் கூட ஒரு சிறைத்துறை அதிகாரி கைதிகளை தன்னுடைய சுய வேலைகளுக்காக பயன்படுத்தியதற்காக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இப்படி தொடர்ந்து குற்றவாளிகளை உருவாக்கின்ற எல்லா வேலைகளையும் நாம் செய்துவிட்டு அவர்கள் குற்றம் செய்யும் பொழுது அவர்களை தனித்து துண்டித்து தண்டிப்பது என்பது எந்த வகையிலும் நியாயமற்ற ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் காவல்துறையினரும் சமூகமும் ஒட்டுமொத்த சமூகமும் இதில் பொறுப்பேற்க வேண்டும். அந்த பொறுப்போடு நாம் செயல்பட வேண்டும். இனியும் ஒரு ரவுடி உருவாகாமல் இருக்க வேண்டும். ரவுடிகளை உருவாக்குகிற இன்னைக்கு ரவுடிகளை பெற்ற தாய்மார்கள் அவர்கள் இறக்கும் பொழுது எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறார்கள், கதறுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக இதே தாய்மார்கள் அந்த ரவுடி ரவுடித்தனம் செய்யும் பொழுது அதில் பெருமிதம் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆரம்ப கட்டத்திலேயே அவர்களை தடுத்திருந்தால், அவர்களை அந்த குற்றம் செய்யாமல் நிறுத்தியிருந்தால் இன்று அவர்கள் இப்படி கதற வேண்டிய சூழல் நிகழாது. அதனால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு குற்றவாளி உருவாகிறான் அப்படின்னா அந்த குற்றவாளியால் அந்த குடும்பத்திற்கும் இந்த சமூகத்துக்கும் நிச்சயமாக தீங்குதான் நிகழும். இந்திய உலகின் மிகச்சிறந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட, மிகச்சிறந்த தண்டனை சட்டத்தை கொண்ட, மிக சிறப்பான சட்டத்துறை கட்டமைப்பை கொண்ட ஒரு நாட்டில் இது போன்ற சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் உருவாவது என்பது நிச்சயமாக காவல்துறையினரின் உதவி இல்லாமல் நிகழாது என்பது காவல்துறையினருக்கே தெரியும். அதையும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரும் மாநாட்டில் சொன்னார். நம்ம எல்லாரும் கேட்டோம். நிச்சயமா குற்றவாளிகள் உருவாவது என்பது காவல்துறையினருக்கு தெரியாம நடக்காது, தயவு செஞ்சு நீங்க இன்னும் கண்ணும் கருத்தோடு நிகழ இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். காவல்துறையினருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, குற்றவாளிகளால் நாளை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் பாதிக்கப்படலாம். இங்க தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு பொது வெளியில் ஒரு காவல்துறை ஆய்வாளரை, பெண் காவல்துறை ஆய்வாளரை சாதாரண மனிதர்கள் தாக்குவதை நாம் பார்த்தோம். ஸோ குற்றவாளிகளை நீங்கள் ஆரம்பத்தில் அவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு ஏதேனும் சன்மானத்தை பெற்றுக்கொண்டு அனுமதித்து விட்டால் அது நாளை இந்த சமூகத்திற்கும் பெருங்கேடாக விளையும், உங்களுக்கும் அது ஆபத்தாக விளையும், நாளை உங்கள் சந்ததியினருக்கும் நம் சந்ததியினருக்கும் எதிர்காலத்திற்கும் ஆபத்தாக விளையும். குற்றவாளிகளை உருவாக்கிவிட்டு உங்களுக்கு சூழல் அமையும் பொழுதெல்லாம், உங்களுக்கு வேண்டும் பொழுதெல்லாம் அவர்களை குருவி சுடுவது போல் சுற்று கொன்று ஒரு பயத்தை அச்சத்தை உருவாக்கி நாங்கள் சட்டத்தை சரியாகத்தான் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற ஒரு சூழலை உருவாக்குவது என்பது எந்த வகையிலும் நல்லதல்ல. அது இந்த சமூகத்திற்கு நல்லதல்ல. ஒரு பண்பட்ட தமிழ் சமூகத்திற்கு அது முற்றும் முழுதாக கேடாக விளையும். அதனால் தயவு செய்து தாய்மார்களையும் இந்த சமூகத்தில் உள்ள அத்துணை பேரையும் நான் கேட்டுக்கொள்வது, தவறான விஷயங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகாதீங்க. தவறான விஷயங்களை உங்க குழந்தைங்க பண்ணாங்கன்னா ஆம்பளை புள்ள தானே பண்ணிட்டு போறான்னு சொல்லி தயவு செஞ்சு அலோவ் பண்ணாதீங்க. ஒரு பெண் தவறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்களே என்றால் அவளால் ஒரு குடும்பம் பாதிக்கப்படும். ஒரு ஆண் தவறான வழியில் பயணிக்கிறான், குற்றவாளியாக மாறுகிறான் என்றால் அவனால் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் தயவு செய்து அனைவரின் நலம் கருதி, உங்களின் நலம் கருதி, உங்களின் எதிர்காலத்தின் நலம் கருதி உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை ஒழுக்கத்தோடும் அறத்தோடும் வள வளர்க்க பழகிக் கொள்ளுங்கள். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். குற்றவாளிகளை குற்றத்திற்கேற்ற ஏற்ற தண்டனையை கொடுங்கள். குற்றத்திற்கான சன்மானத்தை பெற்றுக்கொண்டு ஒருபோதும் குற்றவாளிகளை அனுமதிக்காதீர்கள் என்று மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.